சங்க காலம் அப்படின்னா என்ன, சங்க மருவிய காலம் அப்படின்னா என்ன அப்படின்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு ஒரு முரண் இருக்கும். சமணம் பௌத்தம் வந்து வந்த காலகட்டம், அதே மாதிரி என்ன பல்லவர்கள் ஆண்ட காலகட்டம் அப்படின்றது மாதிரி என்னது இதை குறிப்பிடுறாங்க. மொழி வந்து திராவிட மொழிகளின் என்ன தமிழும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்றது நயத்துக்குரிய ஒரு விஷயமாக. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் மைந்தன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான வகுப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இன்றைக்கான வகுப்பை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, பேசிக்காக ஒரு சும்மாலாம் ஏதாவது ஒரு சின்ன டாபிக் எடுத்துப்போம். எக்ஸாம்பிளாக சொல்ல போனோம்னா, நம்ம சங்க காலம் அப்படின்னா என்ன, சங்க மருவிய காலம் அப்படின்னா என்ன அப்படின்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு ஒரு முரண் இருக்கும், முரண்பாடான விஷயங்கள் நிறையா இருக்கலாம் அப்படின்றத சொல்லுவாங்க. சங்ககாலம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சங்க காலத்துல வந்து நம்மளோட நூற்பாக்கள் வெளியிட்ட காலங்களாக சொல்லலாம். தொல்காப்பியம், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் தொல்காப்பியம் தொல்காப்பியரால் எழுதப்பட்டது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னா 8 தொகை நூற்கள், 10 பாட்டு நூற்கள், அதுல முக்கியமான 11 மேற்கணக்கு நூற்கள், 11 கீழ்கணக்கு நூற்கள் சொல்லுவாங்க. 11 மேற்கணக்கு நூற்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 8 தொகையும் 10 பாட்டும் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் எந்தெந்த நூற்பா வரல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 8 தொகையில பரிபாடலும் கலித்தொகையும் மட்டும் வரல. இதுல வந்து 10 பாட்டுல பொறுத்த வரைக்கும் திருமுருகாற்றுப்படை வந்து இயக்கப்படல, சரிங்களா? அதனால இந்த ரெண்டு நூற்பாக்கள் மூன்று இதுல மட்டும் ரெண்டு இதுல மட்டும் என்னன்னா நூற்பாக்கள் இயற்றப்படலைன்றது நல்லா தெரியும். நெக்ஸ்ட் சங்க மருவிய காலத்துல தான் என்ன பண்ணுவாங்க, மற்ற நூற்கள் எல்லாமே தோன்றிருக்கு. அதுல என்னது திருமுருகாற்றுப்படை, பதினொன்றாற்றுப்படை இது எல்லாமே என்னது இருந்திருக்கதா குறிப்பிடப்படுறாங்க. அந்த எல்லாமே இருந்ததுக்கான சான்றுகளும் எதுல சங்கம் மருவிய காலகட்டத்தில் காணப்படுது. ஏன் சங்கம் மருவிய காலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா, சமணமும் பௌத்தமும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சமணமும் பௌத்தமும் உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன மறைஞ்சிருச்சு, சங்க காலத்துல இருந்தக்கூடிய பழக்க வழக்கங்கள் மற்றும் அவற்றில் இருக்கக்கூடிய அந்த இலக்கிய முறைகளும் மாறிடுச்சு. அதுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா சங்க காலத்துக்கும் சங்க மருவிய காலத்துக்கும் உள்ள வித்தியாசமாக சொல்றாங்க. சமணம் பௌத்தம் வந்து வந்த காலகட்டம், அதே மாதிரி என்ன பல்லவர்கள் ஆண்ட காலகட்டம் அப்படின்றது மாதிரி என்னது இதை குறிப்பிடுறாங்க. பல்லவர்கள் ஆண்ட காலகட்டத்துல என்னன்னா மறுபடியும் என்ன சைவ வைணவம் அப்படின்றது திரும்ப வந்ததுக்கான சான்றுகளும் இருக்கு, சரிங்களா? திரும்ப வந்ததுக்கான சான்றுகள் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பல்லவர் காலகட்டத்துல இருந்திருக்கு. கடைசியா இருக்கக்கூடிய மகேந்திரவர்மன், அதாவது பிற்கால பல்லவர்கள்ல இருக்கக்கூடிய அந்த மகேந்திரவர்ம பல்லவன் தான் என்ன பண்ணியிருக்கான், சைவத்துக்கு மாற்றப்பட்டதாக சொல்றாங்க. அதாவது என்னன்னா சுந்தரர் திருநாவுக்கரசர் வந்து என்ன பண்றாருன்னா இங்க சைவத்துக்கு மாற்றுறதுனா பாண்டிய மன்னனை வந்து திருஞான சம்பந்தர் வந்து என்ன பண்றாருன்னா சைவத்துக்கு மாற்றியதாக சொல்றாங்க. இவங்க வந்து சைவ அடியார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒருத்தவங்க.
ஏன் அப்படின்னா சிவனை போற்றக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல கொள்ளலாம். சரிங்களா? 63 நாயன்மார்கள் ஒருவர்களாக இவங்க விளங்குறாங்க. திருநாவுக்கரசருடைய இன்னொரு பேர் தான் என்னது? அப்பர். அதுக்கப்புறம் சுந்தரர் இருக்காரு, அப்புறம் திருஞான சம்பந்தர் அப்படின்றது நல்லா தெரியும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எதுல இருக்கு? நம்ம தமிழ்ல சங்க காலத்திலையும் இருக்கு, சங்க மருவிய காலகட்டத்திலையும் காணப்படுறதாக சொன்னாங்க. நம்மளுடைய தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழ் அப்படின்ற ஒரு இது மொழி எப்போது வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளோட அசோகர் காலகட்டத்திலேயே கிட்டத்தட்ட கிமு 261ன்றது கலிங்க போர் நடைபெற்ற காலகட்டம். அதுக்கு அப்பவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அசோகருடைய கல்வெட்டுல என்ன எழுதியிருக்காங்க? பிராமி எழுத்துக்கள்ல எழுதப்பட்டிருக்கு. பிராமி என்றாலே தமிழ் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க நிறைய பேர், அது தவறானது. சரியா? எப்பவுமே பிராமி என்ற எழுத்து வந்து எங்கன்னா யாரோட காலகட்டத்துல இருந்துச்சு? அசோகரோட காலகட்டத்துல. அதே மாதிரி நார்த் இந்தியன் சைடு வந்து இருந்துச்சு. நம்மளோட சதன் சைடு வந்து என்ன மொழியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழ் அப்படின்ற ஒரு மொழி இருந்திருக்கதா குறிப்பிடப்படுறாங்க. இது நான் சொல்லல, நம்மளோட தர்மராஜ் சார் வந்து இதை வந்து ஆய்வு பண்ணி அதுக்காக ஒரு புத்தகமே வெளியிட்டிருக்காரு. சரிங்களா? நம்ம தமிழக வரலாறுல தமிழி அப்படின்ற ஒரு லாங்குவேஜ் இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. இதுல பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ் தான் வந்துச்சு அப்படின்றதுக்கான சான்றுகளும் அதுல இருக்கு அப்படின்றது நல்லா தெரியுது. திராவிடி அப்படின்ற மொழி வந்து திராவிட மொழிகளின் என்ன தமிழும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்றது நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக இதை வந்து காட்டியிருக்காரு. அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்று திராவிடி அப்படின்றது எந்த காலகட்டத்துல தோன்றுச்சு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி என்னன்னா, திராவிடி அப்படின்ற மொழி வந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டுல தான் என்ன பண்ணிருக்காங்க, நூற்றாண்டுல நூல் வெளியிட்டிருக்காங்க. அந்த நூல் பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா லலிதா விஸ்தாரம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய லலிதா விஸ்தாரம். அந்த நூல்கள்ல கிட்டத்தட்ட 64 மொழிகள் வந்து காணப்பட்டிருக்கு. அந்த 64 மொழிகள்ல எந்த மொழியும் இருந்திருக்கு? திராவிடி அப்படின்ற ஒரு மொழியும் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா தமிழ் அதுல இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆனா திராவிடிக்கு எடுத்துக்காட்டா என்ன சொல்றாங்கன்னா, தெலுங்கு, கன்னடம், கிரந்தம் அப்படின்ற எழுத்துக்கள் தான் என்ன பண்றாங்கன்னா, இந்த மொழிகள் தான் என்னது, இந்த மூன்று மொழிகளின் ஒன்றிணைவு தான் திராவிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில பார்க்கும்போது நம்மளோட தமிழ் மொழி எதுல வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சமய வங்க சுத்தா அப்படின்னு சொல்லி நூற்பா வந்து எப்போது வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிமு முதலாம் நூற்றாண்டிலே வெளியிட்டிருக்காங்க. கிமு முதலாம் நூற்றாண்டுல ஃபர்ஸ்ட் முதலாம் நூற்றாண்டுல என்ன பண்ணிருக்காங்க, சமய வங்க சுத்தா அப்படின்ற ஒரு நூற்பால என்ன பண்ணியிருக்காங்கன்னா தமிழ் இருக்கிறதுக்கான சான்றுகள் அதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதுல என்னன்னா பிராமி எழுத்து இருக்கு, பிராமி. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னா தமிழ், தமிழி, தமிழ் என்பது என்னன்னா தமிழி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னா கிரௌதி அப்படின்ற மொழிகள் வந்து இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. இந்த மூன்று மொழிகளும் வந்து எதுல காணப்பட்டிருக்கு? இந்த சமய வங்க சுத்தா அப்படின்றது கிமு முதலாம் நூற்றாண்டுல இருந்திருக்கிறதா சொல்றாங்க. அப்ப திராவிடத்திற்கும் திராவிட மொழிகளுக்கும் தமிழ் மொழிக்கும் உள்ள வித்தியாசத்தை எத்தனாம் நூற்றாண்டுகள் பாருங்க. இது கிமு முதலாம் நூற்றாண்டு, இது கிபி 5ஆம் நூற்றாண்டுல இது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் லலிதா விஸ்தாரத்தில். சரிங்களா? அது வரைக்கும் என்னன்னா இந்த மாதிரி திராவிடம் அப்படின்ற ஒரு மொழியே இருந்தது கிடையாது. ஆனா இப்ப உள்ள தமிழ் புத்தகத்துல பார்த்தோம்னா திராவிட மொழிகளில் ஒன்றாக எதை சொல்லியிருக்காங்க? தமிழை சொல்லியிருக்காங்க. அது தவறானதுதான். சரிங்களா? அதனால என்ன பண்றோம்னா இப்போ உள்ள நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி குறிப்பிட்டிருக்காங்க, அது அப்படி கிடையாது. சரிங்களா? அதுல பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம பிராமி தமிழ் என்பது என்னது தனித்துவம் மிக்க ஒன்றாக இருந்திருக்கு அப்படின்றது நல்லா தெரியும். அதே மாதிரி என்னன்னா 1900 அதுக்கு முன்னால என்னன்னா 1903ஆம் ஆண்டு வெங்கோபராவ் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா வெங்கோபராவ் அப்படின்றவர் என்ன பண்ணிருக்காருன்னா கீழ்வளை அப்படின்ற இடத்துல ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. அதுல என்ன இருந்திருக்குன்னா நம்மளோட தமிழ் எழுத்துக்களாலான மட்பாண்டங்களும் வந்து கிடைச்சிருக்கு. அந்த தமிழ் எழுத்துக்கள் வந்து கல்வெட்டுகளும் இருந்ததுக்கான சான்றுகளை அவர் கண்டறிஞ்சிருக்காரு. அதாவது கீழ்வலை என்ற இடத்துல வந்து 1903ஆம் ஆண்டு யார் வந்து ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காரு அப்படின்னு வெங்கோபராவ் அப்படின்றவர் ஆய்வினை மேற்கொண்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் கோபிநாத்த ராவ் அப்படின்றவர் என்ன பண்ணிருக்காருன்னா வட்டெழுத்துக்கள் இருந்ததுக்கான சான்றுகளையும் கண்டுபிடிச்சிருக்காரு. வட்டெழுத்துனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வட்டெழுத்து என்பது அதுக்கப்புறம் பிற்பட்ட காலகட்டத்தில் தமிழ் எழுத்துக்களை மாற்றி அமைத்து, அதாவது மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு எழுத்தாக மாறி இருக்கு. கிரந்த எழுத்தும் கிரந்த எழுத்தும் தமிழ் எழுத்தும் இணைவதால உருவானதுதான் என்னது வட்ட எழுத்துக்கள் அப்படின்றத அதை தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரிதான் என்னன்னா 1903ஆம் ஆண்டு இது நடந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து என்னன்னா இன்னொருத்தவர் என்னன்னா நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க, சான்றுகளும் இதுல இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. அப்ப தெளிவா நான் வச்சுக்கிறோம், நமக்கு என்னது 1903ஆம் ஆண்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆய்வினை மேற்கொண்டு நமக்கு வந்து இது காட்டியிருந்திருக்காங்க. அடுத்த வகுப்புகள்ல நம்ம அனைத்து சான்றுகளையுமே நம்ம பார்ப்போம். நன்றி.